இந்த குரு வக்ர பெயர்ச்சி, அதிசார குரு வக்ரம் எங்களுக்கு அருமையான பலன்களை தருமான அப்படின்னு வந்து அவங்க தைரியமாக, ரொம்ப கொடுமை தான். அதெல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா நேராக மகான்கள் பக்கத்தில் ஏதாவது கோயில் இருக்கா போயிடுங்க, இல்லை மகான்கள் கோயிலுக்கு போயிடுங்க, இல்லை குரு பகவானுக்கு போய் ஒரு தீபம் ஏற்றுருங்க. இந்த மாதிரி கோயிலை தீபம் ஏற்றுவதும் இறைவனுடைய பாதார வந்தங்களை பற்றி கொள்வதும் இதெல்லாம் எப்போவுமே ஏழரை சனி போகுது அப்படின்றது ஞாபகத்தில் இருக்கணும். வாய் வார்த்தையில் உடல் ஆறாவே பாசிட்டிவ் ஆகிடும். நம்ம எண்ணங்கள் தான் நம்முடைய ரிசல்ட். அப்போ அந்த ஆள் மனதில் வந்து ஒரு நல்லதை விதைக்கும் போது செய்யும்போது நம்மளால் முடியும் செய்யும். நீங்கள் பாசிட்டிவாக போடுங்களேன், பிரபஞ்சம் உங்களுக்கு நடத்தி கொடுக்க காத்திருக்குது. ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். என்னம்மா பதிவு அப்படின்னு ஆர்வத்தோட கேட்குறவங்களுக்கு இது குரு வக்ர பயிற்சி பலன்கள். ஏன்னா குரு வந்து நம்மளுக்கு பயிற்சி ஆனார், அதிசாரத்தில் பயிற்சியாகி இப்போ வக்ரத்தோடு வந்து அவர் இருக்க போகிறார். அதுக்கப்புறம் நம்மளுக்கு டிசம்பர் ஒரு ஐந்து தேதியில அவர் வந்து நமக்கு மிதுனத்திற்கும் சென்றுடுவார். இந்த அதிசாரம் என்பது மிக வேகமாக வந்துடுவார். கண்ணிமைக்கும் நேரத்தில் நமக்கு ஒரு வாழ்நாள் முழுவதும் நடக்காத பலன்களை கூட ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டு போக போகிறார். ஏன்னா அவர் பூரண சுபர் அல்லவா. அவர் இருக்கக்கூடியது அவருக்கு பிடித்தமான வீடான கடகத்துல இருந்து அவர் உச்ச நிலையை வேற அடைய போகிறார். அதனால நம்ம வந்து இந்த ராசிகளுக்கெல்லாம் என்ன மாதிரியான பலாபலன்கள், இதனால் வந்து அதிகப்படியான ஒரு ஜாக்பாட், ஒரு செல்வ வளமையை யார் பெறப்போகிறீங்க, இல்லை யாரெல்லாம் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வு கவனமாக இருக்கணும். ஏன்னா அவர் வந்து உட்கார்ந்தாலுமே ஒரு சாதகமில்லாத இடத்தில் உட்கார்ந்தாலும் கூடமே அவருடைய பார்வை வந்து நன்மை செய்யும். அதனால் வந்து எப்படி இருந்தாலுமே நம்ம ஒரு சின்ன ஒரு பெனிஃபிட் அடைஞ்சிடலாம். அது என்ன என்பதை இந்த பதிவில் தெளிவாக காணலாம் வாங்க. கும்பராசி கும்ப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு வக்ர பெயர்ச்சி, அதிசார குரு வக்ரம் எங்களுக்கு அருமையான பலன்களை தருமான அப்படின்னு வந்து அவங்க தைரியமாகவே கேட்குறாங்க. நான் தைரியத்தை கொடுத்துருவார் இந்த குரு அப்படின்னு வந்து சொல்லலாம். இவன் ஆறில் குரு வந்து வக்ரமாகிறாரு, எப்படிமா எங்களுக்கு நல்ல பலன்களா? அருமையான பலன். ஆறாம் இடம் என்பது உபஜயஸ்தானம். நோய், எதிரி, கடன் அனைத்தையும் தும்சமாக்கி எடுத்துருவார். குரு நின்ற இடம் பால்னு சொல்லுவாங்க. அந்த பால் வந்து உங்களுக்கு அந்த சத்ருஸ்தானத்தை வந்து உங்களுக்கு சம்ஹாரம் பண்ண வைக்க போகுது. திருச்செந்தூர் முருகன் தான் சம்ஹார மூர்த்தி அப்படின்னு சொல்லலாம். பகைவனையே அழிக்கும் பண்பாளன்னு சொல்லலாம். பகைவரை அழிக்க மாட்டார், பகைவருக்கு அபயம் அளித்து அவர் கூடயே ஃப்ரெண்டாக வச்சுப்பார். என்றைக்குமே வந்து நம்ம பகைவரை கூட நம்ம வந்து நட்பாக ஆக்கி கொள்ளும்பொழுது நம்மளுக்கு சிறப்பான ஒரு இது. யாருமே பகைவரெல்லாம் கிடையாது, எல்லாருக்கும் ஒரு மாற்று கருத்து தான், அதுதான் நம்மளுக்கு ஏற்படுது. இந்த காலகட்டம் கும்பம் பட்ட துன்பத்துக்கு அளவே இல்லை. நான் நிறைய சொல்லியிருப்பேன், உங்களுக்கு இனி எல்லாம் இன்பம் இன்பம் இன்பம். என்னை வந்து யாருன்னா கேட்டிங்கன்னா கும்பம் என்னம்மா நாங்கள் அப்படி போயிட்டோம் இப்படி பட்டோம், உயிர் தான் மிஞ்சிருக்குது, உடல் தான் மிஞ்சிருக்குது, அந்த உயிராவது மிஞ்சிருக்குதுன்னு சந்தோஷப்படுங்க தம்பிகளா தங்கைகளான்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த உயிராவது இருக்குதே, அந்த உயிர் இருந்து கை கால் சுகத்தோடு இருக்கும் இல்லையா, ரெண்டு கால் கை இதெல்லாம் கடவுள் கொடுத்துருக்காரு இல்லையா, இதெல்லாம் வந்து உழைக்கிறதுக்கு தான் சொல்லியிருக்காங்கல்ல அவை பாட்டி, அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது, ஊன் குருடு செவிடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு ஊனமும் இல்லாமல் நம்ம நடமாடுற மாதிரி பிறந்திருக்குது, மிகப்பெரிய சிறப்பு. ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கா, ரொம்ப வந்து ஒரு மனப்புழுக்கமாக இருக்கா, ஏன்னா இதெல்லாம் செய்யும், ராகு செய்யும், ஏழில் இருக்க கேது செய்யும், அதை நான் இல்லை என்று மறுக்கவே இல்லை. இதே வந்து ஒரு ராகு கேது தசா புத்தியாக நடந்து ஒரு சந்திரன் புதன் இதெல்லாம் பண்ணுது, டிஸ்டர்ப் பண்ணுது, சனி செவ்வாலாம் கூட இருக்கும்போது அப்படின்னா ரொம்ப கொடுமை தான். அதெல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா நேராக மகான்கள் பக்கத்தில் ஏதாவது கோயில் இருக்கா போயிடுங்க, இல்லை மகான்கள் கோயிலுக்கு போயிடுங்க, இல்லை குரு பகவானுக்கு போய் ஒரு தீபம் ஏற்றுருங்க. இந்த மாதிரி கோயிலை தீபம் ஏற்றுவதும் இறைவனுடைய பாதார வந்தங்களை பற்றி கொள்வதும் இதெல்லாம் சிறப்பு. ஏன் ஏன் கோயிலுக்கு போக சொல்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னா, கோயிலில் தான் வந்து அந்த பிரமிடுகளின் ஆகர்ஷண சக்தி வந்து ஏன் வந்து உங்களை வந்து வீட்டில் வேணாம், ஏன்னா வீட்லேயும் சாமி இருக்குது, ஏன் வீட்டில் வழிபடாமல் கோயிலுக்கு கோயிலுக்கு போக சொல்கிறோம்? ஏன்னா கோயிலில் தான் பிரமிடுகளின் அமைப்பை உடையது. அந்த பிரமிடுகளின் ஆகர்ஷண சக்தி அங்கே முழுமை பெற்றிருக்கும். அந்த கோபுர கலசத்தில் தான் எல்லாமே மந்திரங்களாம் ஓதி வேள்விலாம் பண்ணிலாம் தான் நம்ம அங்கே வந்து பண்ணுறோம், நம்ம கும்பாபிஷேகமாக பண்ணுறோம். அந்த பிரமிடுகளின் அமைப்பை உடைய ஒத்துள்ள அந்த கோபுரங்களுக்கு கீழே இந்த நம்ம ஆலயங்களில் உள்ளே உட்காந்து நம்ம இந்த மெடிடேஷன், அந்த இறைவன்கிட்ட நம்மளுடைய கோரிக்கைகள்லாம் சொல்லும்போது அந்த ஆகர்ஷண சக்தியோடு நம்முடைய உயிர் சக்தியும் இரண்டரை கலரும்போது நமக்கு உடம்பெல்லாம் வந்து ஒரு கிளென்சிங் ஆகிடும். நம்மளுக்கு ஒரு தன்னம்பிக்கை, உத்வேகம் இதெல்லாம் கொடுத்து நம்மளை செயல்பட வைக்கும். நம்ம ஆறாவே பாசிட்டிவ் ஆகிடும். நம்ம எண்ணங்கள் தான் நம்மளுடைய ரிசல்ட்டு. அப்போ அந்த ஆள் மனதில் வந்து ஒரு நல்லதை விதைக்கும் போது செய்யும்போது நம்மளால் முடியும் செய்யும். நீங்கள் பாசிட்டிவாக போடுங்களேன், பிரபஞ்சம் உங்களுக்கு நடத்தி கொடுக்க காத்திருக்குது. ஒரு தொழில் வேணும்னா அந்த தொழில் கிடைச்சா மாதிரியே விஷுவலேஷன் பண்ணணும். ஒரு வீடு வேணும்னா அந்த வீடு வாங்கி நீங்கள் அந்த வீட்டுள்ள வாழ்கிற மாதிரி விஷுவலேஷன் பண்ணணும். ஒரு பணம் வருதுன்னா அந்த ஒரு லட்ச ரூபா பணம் உங்கள் கையில் இருக்குது, இதெல்லாம் நல்ல காரியத்துக்கு செலவு பண்ணுறீங்க, நீங்கள் ஹாப்பியாக இருக்கிறீங்க அப்படின்னு நினச்சி அதை விஷுவலேஷன் பண்ணணும். எது நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இதெல்லாம் பண்ண பண்ண நேரங்காலம் ஒரு பக்கம் இருந்தாலும் அபிராமி அந்தாதியை ஓட விட்டுட்டு, அதே போல் பண தேவைக்கு நம்ம கனகதாரா சோஸ்திரத்தை போட விட்டுட்டு, இதே ஒரு உடல்நல குறைபாடுனா விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை ஓட விட்டு அமைதியாக உட்காந்துருங்க. இல்லைம்மா எதிரி தொல்லை அது இது இருக்குதுன்னா சுப்பிரமணிய பூஜை போட்டுக்கோங்க. ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு பாடல் தனித்தனியாக சொல்லியாச்சு. ஏன்னா அதை பார்த்தா உங்களுக்கு நிறைய ஒரு இது சொல்கிற மாதிரி இருக்கும். இதை தனித்தனியாக மைண்டில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அப்போ இந்த காலகட்டம் இந்த அதிசாரம் நம்மளுக்கு வந்து வரக்கூடிய இந்த வக்ர பயிற்சி உங்களுக்கு வளங்களை தரப்போ. உங்களுக்கு ஆறுல இருந்து எங்கே பார்க்குது? பத்து பன்னெண்டு ரெண்டு என்ற இடத்த பார்க்குது. நல்ல தொழில் மாற்றத்தை கொடுத்துரும், நல்ல வெளியூர் ட்ராவலை கொடுத்துரும், அதே போல் நல்ல குடும்பத்தை அமைச்சு கொடுத்துரும். இது வரைக்கும் குடும்பத்தில் ஒரு பேச்சு இல்லை, பெண்களுக்கு கணவன் மனைவியோட ஒரு அந்யோன்யம் இல்லை, ஒரு தாம்பத்தியம் இல்லைன்றது இந்த காலகட்டம் புரிந்து கொண்டு இருக்குது. ஏன்னா அந்த தாம்பத்தியம் தான் சேர்க்கக்கூடிய ஒரு இணைப்பு அப்படின்னு சொல்லலாம். அதனால் புருஷன் பொண்டாட்டிலாம் சண்டை போட்டிங்கன்னா பேசாமல் சந்தோஷமாலாம் இருக்கிறதெல்லாம் வந்து பழி வாங்கக்கூடாது. இதெல்லாம் உங்களுக்கு சுக்கிரனுடைய தோஷத்தில் போய் சேர்ந்துரும். இதெல்லாம் உங்களுக்கு சொல்ல வேண்டியது கடமையாக இருக்குது. ஏன்னா இப்போ எல்லாருமே அப்படி தானே பண்ணுறோம். நம்மலாம் வந்து என்ன பண்ணணும், எப்படி நம்ம வந்து ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுக்கு உணவு உடை எல்லாம் கொடுக்குற மாதிரி அந்த தாம்பத்தியன்ற இதுலேயும் வந்து நம்ம அந்த ஒரு ஈகோத்தினால நம்ம வந்து அதை புறக்கணிக்கக்கூடாது. அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கும் பொழுது, ஏன்னா எப்படி வந்து நம்ம வயிற்றுக்கு பசியோ அதே போல் உடலுக்கான ஒரு உணவுன்னும் அதை வந்து சொல்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம இல்லறத்திலலாம் இருக்கும்போது எந்த ஒரு நோய் நொடிகளும் நம்மளை அண்டாது. இதெல்லாம் வந்து ஒரு வாழ்வியல் கருத்துக்களாக ஒரு சகோதரியாக நான் வந்து உங்ககிட்ட வந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அதனால் இந்த காலகட்டம் கும்பம் நிறைய வந்து கலத்தத்துக்கிட்ட வந்து விட்டு கொடுத்து போயிடுங்க. வெளியாட்கள் வந்து உங்களுக்கு புரியாது. அதனால் வந்து எதையும் வந்து பக்குவமாக கையாளுங்க. ஏன்னா வெளியாட்களை சமாளிக்கிறதும் கலத்தத்தை சமாளிக்கிறதுமே இப்போ வந்து ஒரு பெரிய இதுவாக இருக்கும். ஏன்னா எல்லாமே வந்து எது நல்லது கெட்டதுன்னு தெரியாத ஒரு மாய வலை வந்து நம்மளுக்கு காண்டு கொண்டு இருக்கும். ஒரு தெரியாமல் ஒரு அவசரப்பட்டு ஒரு தவறான முடிவு எடுத்துருவோம். அதனால் இறைவனை நம்ம வழிபடும் பொழுது அந்த இறைவனுடைய பாதுகாப்பு நம்மளுக்கு என்றைக்குமே இருக்கும்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் தொழிலில் உங்களுக்கு நல்ல மாற்றம், ப்ரமோஷன் இதெல்லாம் கிடைக்கிறது. உத்தியோகத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, நல்ல ஒரு இதெல்லாம் கிடைப்பது. வெளி சொல்லிட்டு இல்லையா, பிஆர் கிடைக்கிறது, வெளியூர் வேலைவாய்ப்புலேருந்து, ஒரு ஆன்மீக பயணத்திலேருந்து, ஒரு திருமண வாழ்க்கையிலேருந்து, ஒரு குழந்தை பாக்கியத்திலேருந்து, ஒரு நல்ல பொருளாதார சேர்க்கையிலேருந்து, நல்ல உணவுலேருந்து, ஒரு வாய் சாப்பிட்றதுக்கு முடியலம்மா அந்த மாதிரி நேரம் இல்லாமல் அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன், ஒரு மன நிம்மதி இல்லை, தூங்கி ரொம்ப நாளாச்சுன்றவங்களுக்கெல்லாம் ஒரு வேளை உணவு உண்டு தூங்கக்கூடிய சூழலை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவரே வந்து டிரான்சிட்டில் போகும்போது மிதுனத்துக்கு உங்களுக்கு கொஞ்சம் கவனம், கூடுதல் விழிப்புணர்வோட, இன்னும் எப்போவுமே ஏழரை சனி போகுது அப்படின்றது ஞாபகத்தில் இருக்கணும். வாய் வார்த்தையில், உடல் ஆரோக்கியத்தில் டெய்லியும் வந்து ஒன் ஹவர் நடந்துட்டு இறை வழிபாடு வைத்து கொண்டு உங்களுடைய டெய்லியும் வேலையை செய்யுங்க. கோளறு பதிகத்தை சொல்லிட்டு ஓட விட்டுட்டு, சஷ்டி கவசத்தை ஓட விட்டுட்டு, கந்தர் அலங்காரத்தில் வரக்கூடிய நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்றன் செய்யும் குமரேசர் தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே என்று சொல்லக்கூடிய அந்த முப்பத்தெட்டாவது பாடலை பாடுங்க. அதே போல சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல், தேன்பொழில் குழம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம், மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரரையும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு தலைமேல் அயன் கையெழுத்து. அப்போ அயன் பிரம்மா எழுதிய கையெழுத்தையே மாற்றக்கூடியவர். இந்த ரெண்டு பாடலையாவது சொல்லிட்டு நீங்கள் வெளியே கிளம்புங்க. உங்களுக்கு எங்கேருந்து தான் அந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் வரும்னு தெரியாது. அவ்வளவு ஒரு அளப்புக்கரிய வள்ளலுடைய கருணையை பெற்று, ஏன்னா மூணு பத்துக்குரியவர் அவர் தான். அவர் தான் இப்போ நமக்கு உச்சமாகி பின்னோக்கி போய் குருவின் சாரத்திலேயே பயணிக்கிறதுனால உங்களுக்கு அருமையான அற்புதமான பலன்களையும் தொழில் முன்னேற்றத்தையும் உங்களுக்கான ஒரு அங்கீகாரையும் மனசுக்குள்ளே வச்சுருப்பீங்க இல்லையா? நான் என்னாருன்னு இது காட்டணும், அதுக்காக நான் வந்து செஞ்சு கொண்டிருக்கிறேம்மா. நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு சொல்லுவாங்க நிறைய கிளைண்ட்டு, நீங்கள் சொல்கிறீங்க சோர்ந்து போகாதீங்க, உத்வேகமாக செயல்படுங்க. நான் அந்த மாதிரிலாம் செயல்படுறேன்னா அதற்கான முன்னேற்றம் வெற்றி கிடைக்குமாமா? கண்டிப்பாக தெரியாக இந்த காலகட்டம் அற்புதமாய் ஆனந்தமாய் அதிரடியாய் கும்பத்துக்கு கிடைக்கும். நல்லா நிறைவாக வந்து நீங்கள் ஜெயிக்கக்கூடிய அருமையான காலம். ஏழரை சனின்னு மட்டும் மனத்தொய்வு ஆயிடாதீங்க. உங்கள் இந்த இறை வழிபாடும் தான தர்மமும் உங்களை எப்பவுமே வந்து பொக்கிஷமாய் பாதுகாத்து உங்களை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை உங்களுக்கு போட்டு கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அருமையாக பயணிச்சிடும். கும்பம் என்றைக்குமே வந்து கோபுர கலசம், அது கும்பம் தான், என்றைக்குமே உங்களுக்கு கும்ப மரியாதை தான். இந்த ராசிக்கான குரு வக்ர பலன்களை வந்து பார்த்துருக்கிறோம். மேற்கொண்டு உங்களுக்கு கூடுதலான தகவல்கள் தேவை, ஒரு திருமண விஷயமா, இல்லை ஒரு தொழில் விஷயமா, இல்லை வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், இல்லை ஒரு முக்கியமான முடிவுகளை எடுக்கணும் அப்படின்றவங்கெல்லாம் கீழ்கண்ட எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா இந்த குரு வக்ரம் உங்களுக்கு வந்து பொருளாதாரத்துக்கு சப்போர்ட் பண்ணுதா, இல்லை திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற சுப நிகழ்வுகளுக்காக சப்போர்ட் பண்ணுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நம்ம தெள்ள தெளிவாக இன்னும் டீப்பாக வந்து அனலைஸ் பண்ணலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithya Swarnalakshmi. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.